வணக்கம், காஞ்சி கருத்தன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நைட் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து லைட்டாக அப்படியே ஒரு மாதிரி க்ளௌடியாக இருந்தது. மழை வரும்னு நினச்சோம், மழை எதுவும் வரல. டிவியில் போடுறாங்க அப்பப்போ மழை வரும்னு, பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்புறம் இன்றைக்கி திருவண்ணாமலை அந்த கிரிவலம் இருக்கு இல்லையா, பௌர்ணமி. இன்றைக்கி வந்து சரியான கூட்டம், 25 லட்சம் பேர் இருக்காங்களாம் அந்த இடத்துல. அதில் வந்து ஷேர் ஆட்டோ வச்சு 100 ரூவா கொடுத்து ஒரு ரவுண்டு வரத்துக்கு 100 ரூவா ஆட்டோவுக்கு. இப்போ வந்து இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, மாட்டு வண்டிலாம் ஏற்பாடு பண்ணி ஒரு ஆளுக்கு 20 ரூபான்னு சொல்லி ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுருக்காங்க. மாட்டு வண்டி வளம் கூட இந்த இதுலேருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஜனங்க பிழைக்கிறாங்களே அப்படின்னு பார்த்துங்க. கூட்டம் ஜாஸ்தி, போய் அப்புறம் கூட்டத்தில் மாட்டின்னு முழிக்காதீங்க. ஏன்னா பஸ்ஸு கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது, இதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, ஓகேவா? கூட்டத்தை தவிர்ப்போமே இந்த கிரிவலத்தில் போயிட்டு மாட்டிக்கிட்டு அப்படின்னு, ஓகேவா? ஓகே, நம்ம போகிறவங்க போட்டோம், ஜாலியாக போவாங்க, ப்ரேயர் இருக்கும், அதான் ஓகேங்களா? ரைட். அப்புறம் இந்த டாஸ்மாகில் தண்ணி அடிக்கிறாங்க, ஐ மீன் குடிக்கிறவங்களுக்கு பேர் வந்து குடிக்காரன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு மினிஸ்டர் சொல்லிட்டார். அவங்க பேர் மது பிரியர் அப்படின்னாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆசைப்பட்டு தானே சாப்பிட்றாங்க, அதனால் அவங்க பேர் மது பிரியர். ஏன்னா குடிக்காரர் சொல்லக்கூடாது, மது பிரியர். அப்போ நகை மேலே ஆசைப்பட்டு கொள்ளை அடிக்கிற பேர்னாங்க நகை பிரியர்னு அர்த்தமா? புரியல. பெண்களை ஹராஸ்மெண்ட் பண்ணுறான், லேடிஸ்கிட்ட போகிறான், அவன் வந்து பெண் பிரியரா? அதே மாதிரி சொத்து அபகரிக்கிறான் ஒருத்தன், ஒரு வீட்டில் போய்ட்டு இல்லை மிரட்டி சொத்து எழுதி வாங்கிக்கிறான், அப்போது சொத்து பிரியரா? இது மாதிரி நிறைய இருக்குது. ஓகே, அதை விடுங்க. இந்த மது பிரியருக்கு சில பேர்லாம் வந்திருக்கு, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். சாதாரணமாக குடிக்கிறவங்க பேர் மது அன்பர். மதுக்கு அன்பாக இருக்கார், அவர் சாதாரண குடிக்கார், எந்த இது கலாட்டா பண்ண மாட்டார், ஜாலியாக இருப்பார். தகராறு செய்கிறவர் மது வம்பர். அவர் வந்து மது அன்பர், இவர் மது வம்பர். ஏன்னா குடிச்சிட்டு கலாட்டா பண்ணணுன்னு பண்ணுறவர் மது வம்பர். குடிச்சிட்டு மாடியிலேருந்து குதிக்க போகிறேன்னு சொல்கிறார் பாருங்க, அவர் மது ஜம்பர். ஓகேங்களா? அதாவது குடிச்சிட்டு அமைதியாக இல்லை, நான் மாடியிலேருந்து குடிச்சிட்டு மிரட்டாக இருப்பாங்க, மது ஜம்பர். குடித்தும் கவிதை கூற ஆரம்பிப்பார், அதாவது பாட்டு பாடுறது, கவிதை எல்லாம் சொல்கிறவர் மது கம்பர். எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது குடிச்சிட்ட பிறகு பாட்டு எழுதுவார், அவர் வாய்க்கு வந்தபடி அழகாக பேசுவார், இன்னும் கொஞ்சம் கவித்துவமாக கவிதை இதுவெல்லாம் எழுதுவார். அவர் வந்து மது கம்பர். யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சு குடிக்கிறவர் மது பங்கர். ஏன்னா அப்படி நம்ம தம் அடிக்கிறவங்க கூட அந்த பங்க் கடையாக பார்த்து ஒதுங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவருக்கு யாருக்கும் தெரியாமல் மது குடிக்கிறவர் பேர் மது பங்கர் அப்படின்றாங்க.
குடிச்சிட்டு பேசுனதே பேசுகிறா இருப்பாங்க. அவர் வந்து மது ரம்பர். அதாவது குடிச்சிட்டு மறுபடியும் பேசுனதே பேசுன்னு இருப்பான். அவன் மது ரம்பர், ரம்பன்னா அறுக்கிறது, அதான் விஷயம். அப்புறம் வாயோரம் ஒழுக பேசுகிறது, குடிச்சிட்டு வாய் கூட துடைக்க மாட்டாங்க, அப்படியே இருக்கும். அவங்க பேர் மது சிந்தரம், சிந்திரது இல்லை, அதுக்காக. ஏன் வாய் தொட்டு தான் பேசுறது அதனால் அப்படின்னு. ஓகேவா? அப்புறம் நம்ம கூட குடிக்கிறவங்கிட்ட சண்டை போடுறா இருப்பாங்க. குடிப்பவருக்கு மருந்து, அதாவது தண்ணி அடிக்கிறவங்கிட்டே இவர் வந்து வைத்தியம் சொல்லுவார், சித்த வைத்தியம், நாட்டு வைத்தியம் சொல்லுவார். அவர் பேர் வந்து மது சித்தர். ஏன்னா அவர் வைத்தியம் தெரியலன்னு. குடிச்சிட்டு பாட்டு பாடுறவர் மது சிங்கர். ஏன்னா அவர் குடிச்சாதான் பாட்டு பாடுவார். அவர் பேர் மது சிங்கர். ஓகேங்களா? அதே மாதிரி குடிக்க மாட்டேன்னு சபதம் போட்டவர் மது நோம்பர். இனிமேல் நான் குடிக்க மாட்டேம்மா, இதுதான் லாஸ்ட் அப்படின்ற. அவர் வந்து நோன்பு இருக்காராம், நாளையிலேருந்து நோன்பு இருப்பேன், குடிக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. ஆனால் எதையும் நம்பக்கூடாது, குடிக்கிறவங்க சொன்னால் நம்ப முடியாது, அதான் விஷயம். அதே மாதிரி வேறு ஒருத்தர் வாங்கி தர வாங்கி வர சொல்லி குடிக்கிறார், இவரால் போக முடியாது, டேய் நீ போய் வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்லான்றாங்க. அவர் வந்து மது கரம்பர், கொடுக்குறாருல்ல கரம், அவர் கொடுத்து அனுப்புகிறார், ஹெல்ப் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி வேடிக்கை பார்த்து உள்ளே வெம்புவார். அதாவது குடிச்சுட்டு உள்ளே இருந்துன்னா அவனால் எதுவுமே பண்ண முடியாது, சண்டை போட முடியாது. ஆனால் வேடிக்கை பார்த்துன்னு அப்படியே ஒரு மாதிரி இருப்பார். மது வெம்பர். வேடிக்கை பார்த்து உள்ளுக்குள்ளே தன் அரக்கதனத்தை அடக்கிறவர் மது வெம்பர். எத்தனை ரவுண்ட் அடித்தாலும் ஸ்டெடியாக இருக்கிறவர் மது தெம்பர். எவ்வளோ ரவுண்ட் போனாலும் ஸ்டெடியாக இருப்பார், அவர் தெம்பாக இருக்கான்னு அர்த்தம், மது தெம்பர். மனைவி ஊருக்கு செல்லும் போதெல்லாம் மட்டும் மருந்து குடிக்கிறார் பாரு. அதாவது ஒய்ஃப் ஊருக்கு போகும்போது மட்டும் மது குடிக்கிறார், மது பம்பர். ஏன்னா அந்த அம்மா சீக்கிரத்தில் கிளம்பாது போல், அது மாதிரி கிளம்பும்போது அது பம்பர் சீட்டு அடிச்ச மாதிரி பம்பர் லக் அப்படின்னு அப்போ மட்டும் குடிக்கணும். குடிச்சிட்டு தர்மம் தரா பாருங்க, அவர் மது தர்மர். ஒவ்வொருத்தர் குடித்தோடனே நல்லா தர்மம் பண்ணுவாங்க. ஆனால் மறுநாள் தெரிஞ்சவொடனே யார் யார்கிட்ட கொடுத்தா ஞாபகம் வந்துன்னா போய் கேட்பாங்க, இல்லை பெரிய சண்டையே போடுவாங்க. அவர் பேர் மது தர்மர். இது நான் எழுதிட்டேன், நல்லா இருந்தது. ஸோ இன்றைக்கி போட்டேன், அதான் விஷயம், வேறு இல்லை. வெளியே வந்து பசங்க விடமாட்றாங்க, அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. அதான் உள்ள ரூமுக்குள்ளே வந்துட்டேன். வந்துட்டு கொஞ்சம் ஏதோ ஒரு வீடியோ போடுவோமே அப்படின்னு. ஓகேங்களா? நாளைக்கு பார்ப்போமா? இன்றைக்கி நான் ஃபுல்லாக சரக்கு பற்றி பேசணும்னா அதிகமாக எழுதிட்டேன், அதனால் நான் பேசுவேன். இது வந்து மது வீடியோன்னு வச்சுக்கலாமா? வச்சுக்கலாமே. ஓகே, மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.